ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு நாளாக பெஞ்ச மழையில் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தான் கொல்லைக்கு போகிறோம். ஆக்சுவலாக அம்மா வந்து நெல் பயிர் வச்சுருக்காங்க. வீட்டில் வீட்டில் பயிர் போட்டிருக்காங்க. ரெண்டு நாளாக செம்ம மழை இந்த பக்கம். ஐயோ மழை எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போகிறோம். எங்கள் சைடு எல்லாமே வந்து மழை ரொம்ப அடி அடின்னு அடிச்சிச்சுங்க. பாருங்கள், உளுந்து போட்டிருக்காங்க எங்கள் சொந்தக்கார கொல்லி தான். எப்படி எல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்கள். தண்ணி பாய்ச்சாமலே இவ்வளோ தண்ணி இருக்குது. தண்ணி நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு வெட்டி விட்டுருக்காங்க. தண்ணி எல்லாம் வெளியில் போகணும்னு. எங்கள் கொல்லி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் நண்பர்களே, நெல் இந்த முறை ஏதோ கொஞ்சம் நெல் கை கொடுக்கும்னு நினச்சாங்க. ஆனால் ரெண்டு நாளாக தொடர்ந்து பெஞ்ச மழையால் எல்லாம் படுத்துக்குச்சு. விவசாயம் இந்த முறை கை கொடுக்காது. போன முறையும் மல்லாட்டை ஒன்றும் பலன் தரல. இப்போ நெல்லும் அப்படி தான் போச்சு. இந்த மாதிரி விவசாயம் பண்ணால் என்ன பண்ணுறது? மக்கள் எப்படி பிழைக்கிறது சொல்லுங்கள். நெல் மட்டும் இல்லை, அந்த பக்கம் சோளமும் சாஞ்சு போச்சுங்க பாருங்கள். சோளம் கூட வந்து இன்னும் வளர்ச்சி இருக்குது, அதுக்கு அது எழுந்திரிச்சிக்கும். பாருங்கள், நெல் அவ்வளோதான் படுத்துச்சு சுத்தமாக. நெல்லுக்குள்ளே நிறைய தண்ணி நிற்கிதுங்க. அந்த தண்ணியை வந்து வெட்டி விடணும். எது மாதிரி வெட்டி விடணும்னா இங்கே பாருங்கள், நிறையா த தேங்கி நின்றுச்சுன்னா பயிரெல்லாம் என்ன பண்ணிவிடும், அழுகி போயிடும். அதனால் இந்த மாதிரி தண்ணி வெளியில் வரா மாதிரி வெட்டி விடணும். ஆனால் எங்கள் நெல் இன்னும் வெட்டி விடலை. அப்பா இன்னும் கவனிக்கலை போல். போய் சொல்லணும் அவர்கிட்ட. சுத்தமாக இந்த முறை பயிர் ஒன்றும் பலனே தராதுங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அம்மா காலையிலே அம்மாவும் அப்பாவும் காலையில் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா நேற்றெல்லாம் மழை எழுந்திரிச்சு போய் அவங்களால பார்க்க முடியல, மழையில் போயிட்டு பார்க்க முடியல. இங்கே பாருங்கள் பப்பாளி மரம்லாம். இங்கே பாருங்கள், இது வந்து சும்மா சும்மா கிடக்குற நிலம். இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. செம்ம மழைங்க இந்த ரெண்டு நாள். தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக பெரிய இடம், நல்லா கொஞ்சம் பள்ளம் தான், ஆனால் நிறையா தண்ணி நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த இதுக்குள்ளே கால் வச்சா முட்டிக்கால் அளவு தண்ணி வரும்.